காரின் டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதில் நான்கு பேர் பலியாகியுள்ள சோக நிகழ்வை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த பொன்னுச்சாமி வழங்க கேட்கலாம். பொன்னுச்சாமி, இந்த கார் எந்த பகுதியிலிருந்து வந்து கொண்டிருந்தது? தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் அருகே அருகே உள்ளது அத்திப்பாக்கம் கிராமம். இந்த கிராமத்தின் அருகே நடைபெற்ற சாலை விபத்தில் போலீஸ்காரர் குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை சொகுசு காரில் திருக்கோயிலூரிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி விழுப்புரம் ஆயுதப்படை போலீசார் மாதவன் என்பவர் தனது குடும்பத்தினருடன் திருவண்ணாமலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது திருக்கோயிலூர் அருகே உள்ள அத்திப்பாக்கம் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது காரின் டயர் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் நிலை தடுமாறி காரானது சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை காவலர் மாதவனின் குடும்பத்தினர் சங்கீதா, சுபா, தனலட்சுமி, ராகவேந்திரன் என நான்கு பேர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை போலீசாரான மாதவன் உட்பட ஐந்து பேர் படுகாயங்களுடன் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மணலூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வாகனத்தை மீட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பலியான சம்பவம் திருக்கோயிலூர் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி. அண்மை செய்தி. திருக்கோவிலூர் அருகே சொகுசு காரின் டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதில் நான்கு பேர் பலியாகியுள்ள சோக நிகழ்வை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த பொன்னுச்சாமி வழங்க கேட்கலாம். பொன்னுச்சாமி, இந்த கார் எந்த பகுதியிலிருந்து வந்து கொண்டிருந்தது? தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் அருகே அருகே உள்ளது அத்திப்பாக்கம் கிராமம். இந்த கிராமத்தின் அருகே நடைபெற்ற சாலை விபத்தில் போலீஸ்காரர் குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை சொகுசு காரில் திருக்கோயிலூரிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி விழுப்புரம் ஆயுதப்படை போலீசார் மாதவன் என்பவர் தனது குடும்பத்தினருடன் திருவண்ணாமலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது திருக்கோயிலூர் அருகே உள்ள அத்திப்பாக்கம் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது காரின் டயர் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் நிலை தடுமாறி காரானது சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை காவலர் மாதவனின் குடும்பத்தினர் சங்கீதா, சுபா, தனலட்சுமி, ராகவேந்திரன் என நான்கு பேர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை போலீசாரான மாதவன் உட்பட ஐந்து பேர் படுகாயங்களுடன் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மணலூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வாகனத்தை மீட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பலியான சம்பவம் திருக்கோயிலூர் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி.
அண்மை செய்தி. thirukovilur அருகே சொகுசு காரின் டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதில் நான்கு பேர் பலியாகியுள்ள சோக நிகழ்வை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த பொன்னுச்சாமி வழங்க கேட்கலாம். பொன்னுச்சாமி, இந்த கார் எந்த பகுதியிலிருந்து வந்து கொண்டிருந்தது, தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் thirukovilur அருகே அருகே உள்ளது அத்திப்பாக்கம் கிராமம். இந்த கிராமத்தின் அருகே நடைபெற்ற சாலை விபத்தில் போலீஸ்காரர் குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை சொகுசு காரில் திருக்கோயிலூரிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி விழுப்புரம் ஆயுதப்படை போலீசார் மாதவன் என்பவர் தனது குடும்பத்தினருடன் திருவண்ணாமலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது thirukoilur அருகே உள்ள அத்திப்பாக்கம் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது காரின் டயர் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் நிலை தடுமாறி காரானது சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை காவலர் மாதவனின் குடும்பத்தினர் சங்கீதா, சுபா, தனலட்சுமி, ராகவேந்திரன் என நான்கு பேர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை போலீசாரான மாதவன் உட்பட ஐந்து பேர் படுகாயங்களுடன் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மணலூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வாகனத்தை மீட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பலியான சம்பவம் thirukoilur பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி. அண்மை செய்தி. thirukovilur அருகே சொகுசு காரின் டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதில் நான்கு பேர் பலியாகியுள்ள சோக நிகழ்வை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த பொன்னுச்சாமி வழங்க கேட்கலாம். பொன்னுச்சாமி, இந்த கார் எந்த பகுதியிலிருந்து வந்து கொண்டிருந்தது, தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் thirukoilur அருகே அருகே உள்ளது அத்திப்பாக்கம் கிராமம். இந்த கிராமத்தின் அருகே நடைபெற்ற சாலை விபத்தில் போலீஸ்காரர் குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை சொகுசு காரில் திருக்கோயிலூரிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி விழுப்புரம் ஆயுதப்படை போலீசார் மாதவன் என்பவர் தனது குடும்பத்தினருடன் திருவண்ணாமலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது thirukoilur அருகே உள்ள அத்திப்பாக்கம் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது காரின் டயர் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் நிலை தடுமாறி காரானது சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை காவலர் மாதவனின் குடும்பத்தினர் சங்கீதா, சுபா, தனலட்சுமி, ராகவேந்திரன் என நான்கு பேர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை போலீசாரான மாதவன் உட்பட ஐந்து பேர் படுகாயங்களுடன் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மணலூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வாகனத்தை மீட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பலியான சம்பவம் thirukoilur பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி. அண்மை செய்தி. thirukovilur அருகே சொகுசு காரின் டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதில் நான்கு பேர் பலியாகியுள்ள சோக நிகழ்வை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த பொன்னுச்சாமி வழங்க கேட்கலாம். பொன்னுச்சாமி, இந்த கார் எந்த பகுதியிலிருந்து வந்து கொண்டிருந்தது? தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் thirukovilur அருகே அருகே உள்ளது அத்திப்பாக்கம் கிராமம். இந்த கிராமத்தின் அருகே நடைபெற்ற சாலை விபத்தில் போலீஸ்காரர் குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை சொகுசு காரில் திருக்கோயிலூரிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி விழுப்புரம் ஆயுதப்படை போலீசார் மாதவன் என்பவர் தனது குடும்பத்தினருடன் திருவண்ணாமலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது thirukovilur அருகே உள்ள அத்திப்பாக்கம் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது காரின் டயர் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் நிலை தடுமாறி காரானது சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை காவலர் மாதவனின் குடும்பத்தினர் சங்கீதா, சுபா, தனலட்சுமி, ராகவேந்திரன் என நான்கு பேர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை போலீசாரான மாதவன் உட்பட ஐந்து பேர் படுகாயங்களுடன் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மணலூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வாகனத்தை மீட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பலியான சம்பவம் thirukovilur பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி. அண்மை செய்தி. thirukovilur அருகே சொகுசு காரின் டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதில் நான்கு பேர் பலியாகியுள்ள சோக நிகழ்வை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த பொன்னுச்சாமி வழங்க கேட்கலாம். பொன்னுச்சாமி, இந்த கார் எந்த பகுதியிலிருந்து வந்து கொண்டிருந்தது? தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் thirukovilur அருகே அருகே உள்ளது அத்திப்பாக்கம் கிராமம். இந்த கிராமத்தின் அருகே நடைபெற்ற சாலை விபத்தில் போலீஸ்காரர் குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை சொகுசு காரில் திருக்கோயிலூரிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி விழுப்புரம் ஆயுதப்படை போலீசார் மாதவன் என்பவர் தனது குடும்பத்தினருடன் திருவண்ணாமலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது thirukovilur அருகே உள்ள அத்திப்பாக்கம் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது காரின் டயர் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் நிலை தடுமாறி காரானது சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை காவலர் மாதவனின் குடும்பத்தினர் சங்கீதா, சுபா, தனலட்சுமி, ராகவேந்திரன் என நான்கு பேர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை போலீசாரான மாதவன் உட்பட ஐந்து பேர் படுகாயங்களுடன் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மணலூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வாகனத்தை மீட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பலியான சம்பவம் திருக்கோயிலூர் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி. அண்மை செய்தி. திருக்கோவிலூர் அருகே சொகுசு காரின் டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதில் நான்கு பேர் பலியாகியுள்ள சோக நிகழ்வை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த பொன்னுச்சாமி வழங்க கேட்கலாம். பொன்னுச்சாமி, இந்த கார் எந்த பகுதியிலிருந்து வந்து கொண்டிருந்தது? தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் அருகே அருகே உள்ளது அத்திப்பாக்கம் கிராமம். இந்த கிராமத்தின் அருகே நடைபெற்ற சாலை விபத்தில் போலீஸ்காரர் குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை சொகுசு காரில் திருக்கோயிலூரிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி விழுப்புரம் ஆயுதப்படை போலீசார் மாதவன் என்பவர் தனது குடும்பத்தினருடன் திருவண்ணாமலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது திருக்கோயிலூர் அருகே உள்ள அத்திப்பாக்கம் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது காரின் டயர் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் நிலை தடுமாறி காரானது சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை காவலர் மாதவனின் குடும்பத்தினர் சங்கீதா, சுபா, தனலட்சுமி, ராகவேந்திரன் என நான்கு பேர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை போலீசாரான மாதவன் உட்பட ஐந்து பேர் படுகாயங்களுடன் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மணலூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வாகனத்தை மீட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பலியான சம்பவம் திருக்கோயிலூர் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி. அண்மை செய்தி. திருக்கோவிலூர் அருகே சொகுசு காரின் டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதில் நான்கு பேர் பலியாகியுள்ள சோக நிகழ்வை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த பொன்னுச்சாமி வழங்க கேட்கலாம். பொன்னுச்சாமி, இந்த கார் எந்த பகுதியிலிருந்து வந்து கொண்டிருந்தது? தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் அருகே அருகே உள்ளது அத்திப்பாக்கம் கிராமம். இந்த கிராமத்தின் அருகே நடைபெற்ற சாலை விபத்தில் போலீஸ்காரர் குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை சொகுசு காரில் திருக்கோயிலூரிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி விழுப்புரம் ஆயுதப்படை போலீசார் மாதவன் என்பவர் தனது குடும்பத்தினருடன் திருவண்ணாமலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது திருக்கோயிலூர் அருகே உள்ள அத்திப்பாக்கம் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது காரின் டயர் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் நிலை தடுமாறி காரானது சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை காவலர் மாதவனின் குடும்பத்தினர் சங்கீதா, சுபா, தனலட்சுமி, ராகவேந்திரன் என நான்கு பேர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை போலீசாரான மாதவன் உட்பட ஐந்து பேர் படுகாயங்களுடன் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மணலூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வாகனத்தை மீட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பலியான சம்பவம் திருக்கோயிலூர் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி. அண்மை செய்தி. திருக்கோவிலூர் அருகே சொகுசு காரின் டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதில் நான்கு பேர் பலியாகியுள்ள சோக நிகழ்வை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த பொன்னுச்சாமி வழங்க கேட்கலாம். பொன்னுச்சாமி, இந்த கார் எந்த பகுதியிலிருந்து வந்து கொண்டிருந்தது, தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் அருகே அருகே உள்ளது அத்திப்பாக்கம் கிராமம். இந்த கிராமத்தின் அருகே நடைபெற்ற சாலை விபத்தில் போலீஸ்காரர் குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை சொகுசு காரில் திருக்கோயிலூரிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி விழுப்புரம் ஆயுதப்படை போலீசார் மாதவன் என்பவர் தனது குடும்பத்தினருடன் திருவண்ணாமலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது திருக்கோயிலூர் அருகே உள்ள அத்திப்பாக்கம் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது காரின் டயர் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் நிலை தடுமாறி காரானது சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை காவலர் மாதவனின் குடும்பத்தினர் சங்கீதா, சுபா, தனலட்சுமி, ராகவேந்திரன் என நான்கு பேர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை போலீசாரான மாதவன் உட்பட ஐந்து பேர் படுகாயங்களுடன் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மணலூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வாகனத்தை மீட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பலியான சம்பவம் திருக்கோயிலூர் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி. அண்மை செய்தி. திருக்கோவிலூர் அருகே சொகுசு காரின் டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதில் நான்கு பேர் பலியாகியுள்ள சோக நிகழ்வை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த பொன்னுச்சாமி வழங்க கேட்கலாம். பொன்னுச்சாமி, இந்த கார் எந்த பகுதியிலிருந்து வந்து கொண்டிருந்தது, தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் அருகே அருகே உள்ளது அத்திப்பாக்கம் கிராமம். இந்த கிராமத்தின் அருகே நடைபெற்ற சாலை விபத்தில் போலீஸ்காரர் குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை சொகுசு காரில் திருக்கோயிலூரிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி விழுப்புரம் ஆயுதப்படை போலீசார் மாதவன் என்பவர் தனது குடும்பத்தினருடன் திருவண்ணாமலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது thirukovilur அருகே உள்ள அத்திப்பாக்கம் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது காரின் டயர் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் நிலை தடுமாறி காரானது சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை காவலர் மாதவனின் குடும்பத்தினர் சங்கீதா, சுபா, தனலட்சுமி, ராகவேந்திரன் என நான்கு பேர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை போலீசாரான மாதவன் உட்பட ஐந்து பேர் படுகாயங்களுடன் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மணலூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வாகனத்தை மீட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பலியான சம்பவம் thirukovilur பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி. அண்மை செய்தி. thirukovilur அருகே சொகுசு காரின் டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதில் நான்கு பேர் பலியாகியுள்ள சோக நிகழ்வை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த பொன்னுச்சாமி வழங்க கேட்கலாம். பொன்னுச்சாமி, இந்த கார் எந்த பகுதியிலிருந்து வந்து கொண்டிருந்தது? தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் thirukovilur அருகே அருகே உள்ளது அத்திப்பாக்கம் கிராமம். இந்த கிராமத்தின் அருகே நடைபெற்ற சாலை விபத்தில் போலீஸ்காரர் குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை சொகுசு காரில் திருக்கோயிலூரிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி விழுப்புரம் ஆயுதப்படை போலீசார் மாதவன் என்பவர் தனது குடும்பத்தினருடன் திருவண்ணாமலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது thirukovilur அருகே உள்ள அத்திப்பாக்கம் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது காரின் டயர் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் நிலை தடுமாறி காரானது சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை காவலர் மாதவனின் குடும்பத்தினர் சங்கீதா, சுபா, தனலட்சுமி, ராகவேந்திரன் என நான்கு பேர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை போலீசாரான மாதவன் உட்பட ஐந்து பேர் படுகாயங்களுடன் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மணலூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வாகனத்தை மீட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பலியான சம்பவம் thirukovilur பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி. அண்மை செய்தி. thirukovilur அருகே சொகுசு காரின் டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதில் நான்கு பேர் பலியாகியுள்ள சோக நிகழ்வை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த பொன்னுச்சாமி வழங்க கேட்கலாம். பொன்னுச்சாமி, இந்த கார் எந்த பகுதியிலிருந்து வந்து கொண்டிருந்தது? தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் அருகே அருகே உள்ளது அத்திப்பாக்கம் கிராமம். இந்த கிராமத்தின் அருகே நடைபெற்ற சாலை விபத்தில் போலீஸ்காரர் குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை சொகுசு காரில் திருக்கோயிலூரிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி விழுப்புரம் ஆயுதப்படை போலீசார் மாதவன் என்பவர் தனது குடும்பத்தினருடன் திருவண்ணாமலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது திருக்கோயிலூர் அருகே உள்ள அத்திப்பாக்கம் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது காரின் டயர் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் நிலை தடுமாறி காரானது சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை காவலர் மாதவனின் குடும்பத்தினர் சங்கீதா, சுபா, தனலட்சுமி, ராகவேந்திரன் என நான்கு பேர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை போலீசாரான மாதவன் உட்பட ஐந்து பேர் படுகாயங்களுடன் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மணலூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வாகனத்தை மீட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பலியான சம்பவம் திருக்கோயிலூர் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி. அண்மை செய்தி. திருக்கோவிலூர் அருகே சொகுசு காரின் டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதில் நான்கு பேர் பலியாகியுள்ள சோக நிகழ்வை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த பொன்னுச்சாமி வழங்க கேட்கலாம். பொன்னுச்சாமி, இந்த கார் எந்த பகுதியிலிருந்து வந்து கொண்டிருந்தது, தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் அருகே அருகே உள்ளது அத்திப்பாக்கம் கிராமம். இந்த கிராமத்தின் அருகே நடைபெற்ற சாலை விபத்தில் போலீஸ்காரர் குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை சொகுசு காரில் திருக்கோயிலூரிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி விழுப்புரம் ஆயுதப்படை போலீசார் மாதவன் என்பவர் தனது குடும்பத்தினருடன் திருவண்ணாமலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது திருக்கோயிலூர் அருகே உள்ள அத்திப்பாக்கம் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது காரின் டயர் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் நிலை தடுமாறி காரானது சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை காவலர் மாதவனின் குடும்பத்தினர் சங்கீதா, சுபா, தனலட்சுமி, ராகவேந்திரன் என நான்கு பேர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை போலீசாரான மாதவன் உட்பட ஐந்து பேர் படுகாயங்களுடன் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மணலூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வாகனத்தை மீட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பலியான சம்பவம் திருக்கோயிலூர் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி.
அண்மை செய்தி. thirukovilur அருகே சொகுசு காரின் டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதில் நான்கு பேர் பலியாகியுள்ள சோக நிகழ்வை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த பொன்னுச்சாமி வழங்க கேட்கலாம். பொன்னுச்சாமி, இந்த கார் எந்த பகுதியிலிருந்து வந்து கொண்டிருந்தது, தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் thirukovilur அருகே அருகே உள்ளது அத்திப்பாக்கம் கிராமம். இந்த கிராமத்தின் அருகே நடைபெற்ற சாலை விபத்தில் போலீஸ்காரர் குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை சொகுசு காரில் திருக்கோயிலூரிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி விழுப்புரம் ஆயுதப்படை போலீசார் மாதவன் என்பவர் தனது குடும்பத்தினருடன் திருவண்ணாமலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது thirukoilur அருகே உள்ள அத்திப்பாக்கம் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது காரின் டயர் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் நிலை தடுமாறி காரானது சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை காவலர் மாதவனின் குடும்பத்தினர் சங்கீதா, சுபா, தனலட்சுமி, ராகவேந்திரன் என நான்கு பேர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை போலீசாரான மாதவன் உட்பட ஐந்து பேர் படுகாயங்களுடன் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மணலூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வாகனத்தை மீட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பலியான சம்பவம் thirukoilur பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி. அண்மை செய்தி. thirukovilur அருகே சொகுசு காரின் டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதில் நான்கு பேர் பலியாகியுள்ள சோக நிகழ்வை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த பொன்னுச்சாமி வழங்க கேட்கலாம். பொன்னுச்சாமி, இந்த கார் எந்த பகுதியிலிருந்து வந்து கொண்டிருந்தது, தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் thirukoilur அருகே அருகே உள்ளது அத்திப்பாக்கம் கிராமம். இந்த கிராமத்தின் அருகே நடைபெற்ற சாலை விபத்தில் போலீஸ்காரர் குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை சொகுசு காரில் திருக்கோயிலூரிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி விழுப்புரம் ஆயுதப்படை போலீசார் மாதவன் என்பவர் தனது குடும்பத்தினருடன் திருவண்ணாமலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது thirukoilur அருகே உள்ள அத்திப்பாக்கம் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது காரின் டயர் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் நிலை தடுமாறி காரானது சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை காவலர் மாதவனின் குடும்பத்தினர் சங்கீதா, சுபா, தனலட்சுமி, ராகவேந்திரன் என நான்கு பேர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் காரில் பயணம் செய்த ஆயுதப்படை போலீசாரான மாதவன் உட்பட ஐந்து பேர் படுகாயங்களுடன் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மணலூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வாகனத்தை மீட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பலியான சம்பவம் thirukoilur பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி. அண்மை செய்தி. thirukovilur அருகே சொகுசு காரின் டயர் வெடித்து விபத்து ஏற்பட்டதில் நான்கு பேர் பலியாகியுள்ள சோக நிகழ்வை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்தியாளர் பொன்னுச்சாமி வழங்க கேட்கலாம். பொன்னுச்சாமி.